எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். இப்போது இந்த பிறக்க இருக்கிற 2025வது வருடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் என்னென்னங்கிறத பற்றி விளக்கமாக பார்ப்போம். ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். 2025 ஸ்டார்ட் ஆக போகுது, புத்தாண்டு புது வருடம் தொடங்க போகுது. என்னென்ன காரியங்களை செய்தால் நமக்கு என்ன மாதிரியான சிறப்புகள் பலன்கள் இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுடைய ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான பதிவு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பல பேர் என்கிட்ட கேட்கறது, நான் தொழில் வச்சுருக்கேங்க, வியாபாரம் வச்சுருக்கேன், ஓன் பிஸ்னஸ், ஆனால் எனக்கு சரியாக போகலை, நஷ்டம், எனக்கு இருக்கிற வியாபார தடையை நீக்கி கொடுங்க, தொழில் தடையை நீக்கி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஏதாவது தொழில் நல்லா நடக்க வசியம் ஏதாவது இருக்கா, வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு ஏதாவது மூலிகை ரகசியம் இருக்கா, மையிருக்கான்னு கூட சில பேர் கேட்பாங்க. ஆக்சுவலாக நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டால் அப்போல்லாம் எதுவும் இல்லைங்க, தொழில் நல்லா நடக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது நீங்கள் இந்த மாந்திரீகம் பண்ணுறவங்கிட்ட பல ரூபா கொடுத்து அதில் உங்கள் தொழிலை முன்னேற்றத்துக்கு பதிலாக அந்த பணத்தை உங்களோட தொழிலில் நல்ல முறையில் போட்டு வர வாடிக்கையாளர்களுக்கு ஒரு 2 ரூபாய் குறைச்சி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வியாபாரம் பெருகிடும், எதுவுமே பண்ண தேவையில்ல. ஸோ இது யாருக்குமே தெரியாது. அதனால் ஒரு விஷயத்தை உயர்த்தணும், இப்போ உங்களோட தொழில் சிறக்கணும்னா நீங்கள் தான் முடிவெடுக்கணும், நீங்கள் தான் அதுக்குரிய யூகங்களை வகுக்க வேண்டும். மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய விபூதியிலையோ மையிலையோ தகடுகள்லையோ தொழில் வளர்ச்சிங்கிறது ஏற்பட போகிறதில்ல. பட் ஆனால் இந்த வாடிக்கையாளர்களுடைய வசியம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்கணும். அது சில கடைகள் பார்த்திங்கன்னா தரமாக இருக்கும், நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் விலையும் குறைச்சி கொடுப்பாங்க, தரமாகவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது அது என்னன்னே தெரியல, அந்த இடத்துக்கு கூட்டம் வரவே வராது. ஆளும் நல்லா இருப்பாங்க, ஒழுங்கான வியாபாரமாக இருக்கும், நியாயமான விலையாக இருக்கும். அப்படி இருப்பவர்களுக்கு இல்லை, சில கடைகளில் வாடிக்கையாளர்களுடைய வரத்து மிக குறைவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கம்மியாக வருவாங்க, க்ரௌட் இருக்காது. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கிற பிரச்சனைகள், தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள், வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நீக்கி வருமானத்தை உயர்த்தி கொடுக்க உண்டியல் ரகசியத்தை நான் இந்த 2025 நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். 2025 உண்டியல் ரகசியம். உண்டியலின் மூலமாக இந்த வருடம் முடிவதற்குள் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு கோடீஸ்வரராக மாறப்போகிறீர்கள். ஆக்சுவலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது, எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடா வருடம், வருடா வருடம்னு ஏன் சொல்றீங்க, தினம் தினம் அங்கே போகிற மக்களினுடைய கூட்டத்தை பொறுத்தே உங்களால் கணிக்க முடியும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் திருமலை கடவுள். அவர் தொழில் வியாபார தடையை நீக்கும் கடவுளாக அறியப்படுகிறார். உங்களுக்கு இருக்கிற தொழில் வியாபார தடை பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கி சுப பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக பார்க்கப்படுகிறார் திருப்பதி வேங்கடவுடையான். அவரை உங்களுக்கு வசீகரம் செய்து அவரே வந்து உங்களுடைய தொழிலத்தில் உக்காந்து உங்கள் தொழிலை சிறப்பாக முடிச்சு கொடுக்க ஒரு ட்ரிக் சொல்ல போகிறேன். 2025 இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. 2025 தொடக்கத்தில் கடைக்கு போங்க, ஒரு மண் உண்டியல் ஒன்று வாங்கிட்டு வாங்க. மண் உண்டியல் தான் வாங்கணும். இப்போ பிளாஸ்டிக்கெல்லாம் உண்டியல் வந்துருச்சு, இரும்பில் டப்பா மாதிரி செஞ்செல்லாம் உண்டியல் விற்கிறாங்க. பட் நீங்கள் ஆனால் மண் உண்டியல் தான் வாங்கணும். நீங்கள் ஏன்னு கேட்கலாம், ஏங்க நீங்கள் மண் உண்டியலை வாங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், எப்பயுமே இறைவனுக்கு பிடித்தது மண்ணு தான். ஏன்னா அதுதான் இயற்கை, அதுதான் நிரந்தரம். இறைவனுக்கு அகல் விளக்கில் தாங்க தீபம் போடுவீங்க, மண் அகல் விளக்கில் தானே தீபம் போடுவீங்க. ஏன்னா மண் என்பது தான் நிரந்தரமான விஷயம். ஸோ நாம் வந்து மண்ணால் செய்யப்பட்ட உண்டிக்கும் பவரும் அதிகம், சக்தியும் அதிகம், ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குது மண் உண்டியலுக்கு. ஸோ ஒரு பெரிய மண் உண்டியல் வாங்கிட்டு வாங்க, அதை உங்களுடைய தொழில் வியாபாரம் செய்ய இடத்துல ஸ்தாபியுங்கள். ஸ்தாபிங்கன்னா வைங்க, முறையாக வச்சு அதுக்கு ஒரு பட்டை போட்டு வச்சு நாம் கும்பிட்டு என்ன பண்ணணும்னா, அந்த உண்டியலை பெருமாளாக நீங்கள் பாவிக்கணும். அந்த உண்டியல் தான் பெருமாள். அந்த உண்டியலில் வந்து பெருமாள் ஆவாகனம் ஆயிட்டார் அப்படின்னு நீங்கள் மனசார் நினச்சிட்டு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்னன்னா, என் தொழிலில் வரும் லாபத்திலிருந்து உனக்கு இவ்வளவு பங்கு, இறைவனுக்கே பங்கு தரீங்க. இதுதான் அதில் இருக்கிற சூட்சமம். 1000 ரூபாய் சம்பாரிச்சேன்னா உனக்கு 10 ரூபா பங்கு, 100 ரூபாய் சம்பாரிச்சேன்னா உனக்கு 1 ரூபா பங்கு அப்படின்னு இறைவனுக்கு நீங்கள் பங்கினை கொடுங்கள். அவர் நம்மளுக்கு சும்மா செய்ய வேண்டாம், இந்தா உன் பங்கு அப்படிங்கிற மாதிரி பெருமாளுக்கே நீங்கள் காசு கொடுங்க. கும்பிட்டுட்டு இப்போ இன்னைக்கு நீங்கள் தொழிலில் நல்ல முறையில் ஒரு 1000 ரூபாய் ஓடிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு 10 ரூபாய் எடுத்து லாபத்தில் இருந்து 10 ரூபாய் எடுத்து உண்டியில் போடுங்க. அது உங்களுடைய தீர்மானம், எப்படிலாம் மனசில் நினைக்கிறீங்கிறது உங்களோட தீர்மானம். 10 ரூபா போடுங்க. இன்னொரு வேண்டுதலையும் வைக்கணும். எவ்வளவு சீக்கிரம் இந்த உண்டியலை நீ ரப்புகிறாயோ அவ்வளோ சீக்கிரம் நான் உன்னுடைய இடத்திற்கு வரேன், இந்த காணிக்கையை செலுத்துறதுக்கு வரேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கணும். எவ்வளவு சீக்கிரம் ரப்பிரியோ, ஒரு மாதத்தில் ரப்பினாலும் நான் ஒரு மாதத்தில் வரேன், 10 நாளில் ரப்பினாலும் நான் 10 நாளில் வரேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கணும். கட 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 கடன்னு நீங்கள் 2025 முடியறதுக்குள்ள அந்த உண்டி ரெம்புதா இல்லையான்னு பாருங்க. கண்டிப்பாக ரெம்புங்க. நீங்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு அந்த உண்டி நிரம்பி வழியும். அது ரொம்ப நான் உடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்ட்ரைட்டாக திருப்பதிக்கு போயிடுங்க. அந்த உண்டியில் இருக்கிற பணத்தை உண்டியை உடச்சி பணத்தை எடுத்துட்டு ஒரு மஞ்சள் துணியில் கட்டிக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அங்கே போய் உண்டியில் போட்டு உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிடுங்க. சிறப்பாக இருக்கும், சிறப்பான பலன். சரிங்க, அதை நாங்கள் பண்ணுறோம். இந்த உண்டியில் இந்த பணம் சேரணும், அதுக்கு வேங்கட உடையான் வழி விடுவார். தொழிலே சிறப்பாக இல்லைன்னாலும் வேங்கட உடையான் உக்காந்து அந்த தொழிலுக்கான வழியை விடுவார். இதில் நான் ஒரு 3 விஷயத்த சொல்ல போகிறேன். முதல் விஷயம், இந்த உண்டியல்ல முதல் போடுற பொருள் வந்து விஷ்ணு கடாட்சமாக இருக்கணும். ஸோ பச்சை கற்பூரத்தை முதல்ல போடுங்க. சும்மா சின்ன பீஸ் தான் போடணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. சும்மா சுக்லூண்டு பீஸ் சின்னதாக பச்சை கற்பூரம் கடையில் விற்கும். ஒரு டப்பாவே 10 ரூபா வரும். அதில் ஒரு சின்ன பீஸ் மட்டும் பச்சை கற்பூரத்தை போடுங்க. ஏன்னா அந்த பச்சை கற்பூரம் விஷ்ணுவினுடைய ஒரு வஸ்து. விஷ்ணு எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கே லக்ஷ்மி கூப்பிடாமலேயே ஓடி வருவாள். லக்ஷ்மி கடாட்சம் நிறைய வேண்டும் உங்களுடைய இல்லத்தில், உங்களுடைய தொழிலகங்கள்னு விரும்பினீங்கன்னா பச்சைகற்பூரம் வைக்கணும். பச்சைகற்பூரம் இருந்தால் பெருமாள் இருப்பார். பெருமாள் இருந்தால் லக்ஷ்மி கூப்பிடாமலேயே ஓடோடி வந்து அருளினை கொடுப்பார். அதனால பச்சை கற்பூரம் கொஞ்சம் போடுறீங்க. அடுத்து ரெண்டாவது என்னங்க, 1 ரூபாயை போடணும். யார் தெரியுமா போடணும்? பெண்கள் போடணும். அதுவும் எந்த பெண் போடணும்னா சிறிய வயதுல இருக்கிற பூப்படையாத ஒரு குழந்தை பெண், சின்ன குழந்தை பொண்ணு பூப்படையாம இருக்கணும். அந்த பெண்ணின் கையால் அந்த ஒரு ரூபாய் அந்த குழந்தை கையில கொடுத்து அந்த குழந்தை கையால் அந்த 1 ரூபாயை அதில் போடும், அந்த உண்டியில போடும். இது ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் அங்கே நிறைந்து வழிவதற்கு. இந்த சிறிய குழந்தை தான் லக்ஷ்மி, அவங்க தான் லக்ஷ்மி. ஸோ அவங்க அந்த 1 ரூபாயை போடும்போது அந்த உண்டியில் அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், சகல தெய்வங்களும் வந்ததற்கு சமங்க. உண்டியில் சகல தெய்வங்களும் வந்ததற்கு சமமான பலனை உங்களுக்கு அந்த அந்த 1 ரூபாய் போடும்போதே கிடைத்துவிடும். ஸோ ஃபஸ்ட்டு பச்சைக்கற்பூரம், அடுத்து 1 ரூபாய் போடணும். அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் அசைவ கடை வச்சுருப்பாங்க, அசைவம் சார்ந்த பொருட்களை வந்து செய்வாங்க. அவங்க இதை வைக்கலாமான்னு கேட்பாங்க. ஏன்னா பெருமாள் அப்படிங்கிற ஒரு சைவர் தான் இல்லையா? அப்படி இருக்கும்போது எப்படிங்க நம்ம அசைவ கடை நாம் வச்சுருக்கிறோம், கோழி கடை வச்சுருக்கோம், ஆட்டுக்கறி கடை வச்சுருக்கோம், ரைஸ் கடை வச்சுருக்கோம், நாம் எப்படிங்க பண்ணலாமான்னு கொஞ்சம் தயங்குவாங்க. அதற்கும் தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லை.
தொழில் என்பது எதை மாலை போட்டுக்கிட்டும் நீங்கள் வந்து கசாப்பு வெட்டலாம், அது தொழில். உங்களுடைய பயபக்தி தான் முக்கியம். ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. தாராளமாக எல்லா ஸ்தாபனங்கள் வச்சிருப்பவங்களும் எல்லா வியாபாரங்கள் செய்பவர்களும் இதை முயற்சி செய்து செய்யலாம். சிறப்பான பலன்கள் நிச்சயமாலும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை இந்த 2025 ஃபர்ஸ்ட் டே செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் யாராலும் உங்களை வெல்ல முடியாது. 2025 கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்கிறதுல ஐயமில்லை. இது என் வாக்கல்ல, கோவிந்தனின் வாக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.